Coronary artery disease வந்து அது வந்து இப்போ வந்து நம்ம ஹார்ட்டுக்குனே ஒரு ரத்த குழாய்கள்னு இருக்கு. ஸோ அதுல ஏதாவது அடைப்பு இருந்தா அதுதான் வந்து அடைப்பு வருதுன்னா அதுதான் வந்து கொரோனரி ஆர்டரி டிசீஸ். காசஸ் வந்து லைக் ஃபர்ஸ்ட் வந்து family history, definitely genetics. Number two, அது வந்து நிறைய பேர் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அந்த ஃபேமிலி ஹிஸ்ட்ரி டெஃபினட்டாக கேட்பாங்க, உங்க யாராவது ஃபேமிலியில வந்து யாராவது இந்த இதனால இறந்தாங்களான்னு. அது டெஃபினட்டா it plays a big role. So genetics and then smoking and then inadequate sleep, diabetes, hypertension, stress and all. இதான் major causes. Coronary artery disease okay இருக்குதுன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஹாஸ்பிட்டல் போனோடனேயுமே வந்து என்ன சொல்லுவாங்க, இசிஜி எடுக்க சொல்லுவாங்க. ஸோ இசிஜி எடுத்தோடனேயுமே வந்து ஒரு ஓகே it ரொம்ப சிவியரா இருந்தால் தான் காட்டும். சில வாட்டி வந்து கொரோனரி ஆர்டரி டிசீஸ் இரு இருந்தாலும் இசிஜில பெருசா காட்டாது. ஸோ அதை கண்டிப்பா வந்து சும்மா இசிஜி எடுத்துட்டு இது நார்மலா தான் இருந்தது, அடுத்த வாரம் உனக்கு chest pain வருது டயக்னோஸ் பண்ணிட்டாங்கன்னா it's like அது வந்து இசிஜி மட்டுமே கிடையாது. அதுக்கப்புறம் பிளட் டெஸ்ட் எடுப்பாங்க. ஸோ அந்த பிளட் டெஸ்ட்டுமே வந்து ஒரு one day to two days கழிச்சு தான் வந்து சில வாட்டி பீக் ஆகும். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டும் எடுப்பாங்க. But the one test which I really really like என்ன சொல்ல give importance is the treadmill test. டெஃபினட்டா வந்து உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்தா go for an E C G, take some blood test. I mean after நீங்க உங்களுடைய மருத்துவர் இல்லை டாக்டர் பார்த்த பிறகு, and also go for the treadmill test. So கண்டிப்பா அதுல தெரியும். Definitely like more than ninety percent ninety five percent வந்து கண்டிப்பா தெரியும் அதுல வந்து ஏதாவது சேஞ்சஸ் இருந்தா. ஸோ உங்களுக்கு கொரோனரி ஆர்டரி டிசீஸ் இருக்கா இல்லையான்னு இந்த ஒரு டெஸ்ட்ல தெரிஞ்சிடும். இல்லை நான் வந்து எனக்கு வந்து கண்டிப்பா தெரிஞ்சே ஆகணும், எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து எனக்கு டவுட்டே இருக்கக்கூடாதுன்னா நீங்க வந்து அந்த கொரோனரி ஆஞ்சியோகிராம்னு சொல்லுவாங்க, தொடையில இருந்து இல்லை கையில இருந்து ஒயர் மாதிரி போட்டு கார்டியாலஜிஸ்ட் பண்ணுவாங்க. அது வந்து ஒரு டை டெஸ்ட் வச்சு ஹார்ட் வெசல்ஸே வந்து ஃபுல்லா வந்து என்ன சொல்ல எக்ஸ்ரேஸ் மூலமா வந்து we can visualise, நம்ம பார்க்க முடியும். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுல தெரிஞ்சிடும் இருக்கா இல்லையான்னு. ஸோ இதுதான் அந்த டெஸ்ட், இதுதான் அந்த ஸ்பெக்ட்ரம் ஆஃப் டெஸ்ட் நம்ம வந்து இருக்கா இல்லையா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு. கண்டிப்பா தெரியணும், எனக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியணும்னா கொரோனரி ஆஞ்சியோகிராம் தான் பண்ணணும். Major risk factors smoking, hypercholesterolemia, கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கிறது, டயபிட்டிஸ், சுகர் அதிகமாக இருக்கிறது, ப்ரெஷர் அதிகமாக இருக்கிறது, எல்லாமே அன்கண்ட்ரோல் ரேஞ்சில் இருக்கிறது, இல்லை வந்து நீங்கள் வந்து அதை அந்த பேராமீட்டர்ஸ் ஒழுங்காக பார்க்காம இருக்கிறது. ஸோ இதெல்லாம் தான் வந்து ப்ளஸ் ஃபேமிலி ஹிஸ்ட்ரி. சில வாட்டி என்ன சொல்ற நிறைய பேர் வந்து லைக் நான் எல்லாமே பண்றேன், நான் யோகா பண்றேன், எக்ஸசைஸ் பண்றேன், அது பண்றேன், இது பண்றேன்னு சொன்னாலுமே வந்து ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ்னாலேயே வந்து அவங்களுக்கு வந்துடும். So don't be like be flexible with yourself. நீங்களே வந்து உங்களை வந்து like try to be in peace with yourself. அதுதான் இம்பார்ட்டன்ட் மோஸ்ட். ஹையர் ரிஸ்க் வந்து டெஃபினெட்லி வந்து சுகர். எனக்கு வந்து சுகர் வந்து ஒரு பதினஞ்சு வருஷமா இருக்கு, இருபது வருஷமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க சில சப்செட் ஆஃப் பேஷண்ட்ஸ். அவங்க டெஃபினட்டா they have to get அவங்களோட heart check. Hyper same diabetes இருக்கு, ஹைப்பர் டென்ஷன் இருக்கு, நான் வந்து ஒரு டுவெண்ட்டி இயர்ஸாக நான் ஸ்மோக் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ என்னோட ஏஜ் வந்து above sixty, till now fine, but நான் வந்து I mean that I fall in அந்த கேட்டகரியில நான் ஃபாலோ ஆகிறேன்னா டெஃபினெட்லி அவங்கெல்லாம் தான் வந்து ஹையர் ரிஸ்க் பேஷண்ட்ஸ். இப்போ பேசிக்கலா வந்து இப்போ வந்து ஒரு டேப் மாதிரி வச்சுக்கோங்க. நீங்க வந்து ரஸ்ட் ஃபார்ம் ஆயிட்டே இருக்கு, டெஃபினட்டா தண்ணி வராது அந்த டேப்ல. ஸோ இதே மாதிரி தான் உங்க ஹார்ட் மசில் வந்து பிளட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. உங்களுக்கு வந்து என்ன சொல்ல, கொரோனரி ஆர்டரி டிசீஸ் இருக்குதுன்னு சொல்லியாச்சு. ஸோ நீங்க ட்ரீட்மெண்ட் பண்ணலன்னா இப்போ அந்த ஹார்ட் மசிலுக்கு வந்து பிளட்டே போய் அந்த ஒரு டைம் ப்ராக்ரஸ் ஆயிட்டே இருக்கும், பிளட் வராம பிளட் வராம. ஸோ அது வந்து நார்மல் ஃபங்க்ஷனுக்கே வராது. ஸோ ஹார்ட் வந்து அடுத்து வந்து ஃபெயில் ஆயிட்டே இருக்கும். ஸோ அந்த பம்பிங் ஆக்ஷன் வந்து இப்போ வந்து நமக்கு வந்து இஜெக்ஷன் ஃப்ராக்ஷன் சொல்லுவாங்க. ஸோ அது வந்து இஜெக்ஷன் ஃப்ராக்ஷன்னா வந்து பம்பிங், அதாவது நம்ம ஹார்ட் பம்ப் பண்ற பர்சன்டேஜ் யூஸ்வலா வந்து அபவ் சிக்ஸ்டி இருக்கணும். ஸோ சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மேல இருந்தா ஓகே குட் ஃபங்க்ஷன் தான் அர்த்தம். இப்போ வந்து அதுல வந்து நம்ம வந்து இதை இது நமக்கு கண்டுபிடிச்சாச்சு, பட் ட்ரீட்மெண்ட் பண்ணலன்னா இந்த சிக்ஸ்டி பர்சன்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆகும், ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபார்ட்டி பர்சன்ட் ஆகும். ஸோ அந்த ரிஸ்க் ஆஃப் ப்ரொசீஜர்ஸும் வந்து ஹை ஆகும். ஸ்டென்ட் வச்சிடலாம், நம்ம வந்து என்ன சொல்ல பைபாஸ் கூட பண்ணலாம் ஃபார்ட்டி பர்சன்ட்ல, பட் சிக்ஸ்டி பர்சன்ட்ல பண்றதுக்கும் ஃபார்ட்டி பர்சன்ட்ல பண்றதுக்கும் it makes a big difference, ஒரு மேஜர் டிஃபரன்ஸ் இருக்கு. ஸோ டெஃபினட்டா வந்து உங்களுக்கு உங்களுக்கு வந்து ஒரு அடைப்பு இருக்கு, சிக்ஸ்டி பர்சன்ட் இருந்தா தயவு செஞ்சு கெட் ட்ரீட்டட். மூணு கேட்டகரி சொல்ற மாதிரி தான். மைல்டா மைல்டா இருக்கு கொரோனரி ஆர்டரி டிசீஸ் கம்மியா இருக்குன்னா கார்டியாலஜிஸ்ட் வந்து ரத்தம் உறையாம இருக்கிறதுக்கு மாத்திரைகள் கொடுப்பாங்க. ஸோ அது வந்து ஒரு மைனர், அது ஒரு ஒரு கேட்டகரி. செகண்ட் கேட்டகரி வந்து கொஞ்சம் சிவியரா இருக்கு, பட் ஆனால் நம்ம ஸ்டென்ட் வச்சிடலாம்னா ஸ்டென்ட் வைப்பாங்க. ஸ்டென்ட் வச்ச பிறகு திருப்பி அந்த மாத்திரைகள் ரத்தம் உறையாம இருக்கிறதுக்கு மாத்திரைகள் கொடுப்பாங்க. ஸோ அதை கண்டினியூ பண்ணணும். இப்போ வந்து ரொம்ப சிவியரா இருக்குன்னா பைபாஸ் பண்ணுவாங்க. ஸோ பைபாஸ் பண்ண பிறகு சேம் தான் மாத்திரைகள் கொடுப்பாங்க, அதை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கணும். ஸோ பண்ண பிறகு என்ன சொல்ல, ஒரு கொரோனரி ஆர்டரி டிசீஸ் வந்த பிறகு நம்ம அந்த டாக்டர் என்ன சொல்றாங்களோ அதை கேட்டுட்டு பிளஸ் ஒரு ஆக்டிவ் லைஃப் ஸ்டைல், ஒரு சாப்பிட்றது, நம்மளுடைய டோட்டலா நம்மளோட ஷெட்யூல் வந்து ஒரு ப்ராப்பரா ஹெல்த்தியா வச்சுக்கிறதுல அப்படி இருந்தா உங்களோட லாங்கிவிட்டி ஆஃப் the treatment வந்து பெட்டரா இருக்கும். இல்லாட்டி திருப்பி திருப்பி இல்லை நான் வந்து ஓகே பரவாயில்ல, அதான் எல்லாம் சரியாயிடுச்சுல, எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களேன்னு திருப்பி வந்து நம்ம வந்து ஸ்மோக் பண்றோம், நம்ம வந்து என்ன சொல்ல ஸ்மோக் பண்றோம், ஸ்ட்ரெஸ் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும், திருப்பி வந்து ஓல்ட் ஹேபிட்ஸ்க்கு வந்து நம்ம வந்து போறோம்னா அந்த ட்ரீட்மெண்ட்டோட என்ன சொல்ல லாங்கிவிட்டின்னு இருக்குல்ல, ஒரு பத்து வருஷம் ஒர்க் ஆகும் அந்த ட்ரீட்மெண்ட், ஒரு பதினஞ்சு வருஷம் வரைக்கும் போகும்னா நீங்க ரெண்டு மூணு மூணு வருஷத்துலயே அது வந்து எல்லாமே ஃபெயில் ஆயிடும். Because நீங்க வந்து அதை வந்து என்ன சொல்ல ஒரு கிரேட்ஃபுல்லா எடுத்துக்காம you are again spoiling your life. So coronary artery disease இருக்கும்போது கண்டிப்பா பண்ண வேண்டியது வந்து டாக்டர்கிட்ட போகணும். டிசீஸ் இருந்தாலே டெஃபினட்டா டாக்டர்கிட்ட போகணும். அவங்க என்ன அட்வைஸ் சொல்றாங்களோ அதை வந்து கேக் அதை வந்து ஃபாலோ அப் பண்ணிக்கணும். செய்யக்கூடாதுன்னா அன்ஹெல்தி ஹேபிட்ஸ், மாத்திரை ஸ்கிப் பண்றது, smoking, alcohol, lack of exercise, தூ தூங்க தூக்கம் கம்மியா இருக்கிறது, இந்த மாதிரி ஃபேக்டர்ஸ் வந்து வேர்ஸ் தான் ஆகுமே தவிர உங்களுக்கு வந்து நல்லது செய்யாது. நார்மலா வந்து என்ன சொல்ல சுகர் அதிகமா எடுத்துக்காம, அந்த ப்ராசஸ் சுகர் அதிகமா எடுத்துக்காம, நம்ம வந்து வீட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு, ஒரு ப்ராப்பரான டைம்ல சாப்பிட்டுட்டு, ப்ராப்பரான திங் தூ தூங்கிட்டு, பழங்கள்லாம் நிறைய எடுத்துக்கிட்டு, ஐ மீன் டயபெட்டிக்ஸ் வந்து டெஃபினட்டா அந்த வாழைப்பழம் மேங்கோலாம் எடுக்கக்கூடாது. ஸோ ஈச் பேஷண்ட் வந்து டிஃபர் ஆகும். பட் ஜென்ரல் வந்து நிறைய ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கோங்க, அண்ட் கார்ப்ஸ் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான். ப்ராசஸ் ஃபுட் கம்மி பண்ணிக்கோங்க.